முதல் போட்டியிலேயே மும்பை அணியை மிரட்டிவிட்ட CSK. தல dhoni இறங்கினாலே சம்பவம்தான், அடுத்தடுத்து ட்விஸ்ட். அதாவது ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆட்டமான CSK வெர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் அணி மோதும் போட்டி இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. அந்த வகையில் ரசிகர்களால் எல் கிளாசிக்கோ என்று அழைக்கப்படும் இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களுடைய இரண்டு முக்கிய தூண்கள் இல்லாமல் களமிறங்குகிறது. அதேபோல் கேப்டன் ஹர்திக் பாண்டியா இன்றைய போட்டியில் விளையாடவில்லை. மேலும் மும்பை இந்தியன்ஸ் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா காயம் காரணமாகவும் விளையாடவில்லை. இந்த நிலையில்தான் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தலைமை தாங்குகிறார். ஹர்திக் பாண்டியாவின் ஆல்ரவுண்டர் திறமைக்கு தென்னாப்பிரிக்கா ஆல்ரவுண்டர் கார்பின் நல்ல மாற்றாக இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் முஜ்பீர் ரஹ்மான், சத்யநாராயண ராஜு போன்ற சுழல் பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்கா வீரர் Ryan Rickelton, Mitchell Santner, Trent Boult ஆகியோர் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முக்கியத்துவமாக CSK அணியை பொறுத்தவரை சுழல் பந்து வீச்சாளர்களை நம்பி இன்று ஆட்டத்தில் களமிறங்குகிறது. CSK அணியில் டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா மற்றும் ruthraj ஆகியோர் CSK அணியின் மிகவும் பக்கபலமாக இருக்கிறார்கள். மேலும் நாற்பத்தி மூன்று வயதான dhoni ஒரு ஆண்டுக்கு பிறகு மீண்டும் களத்திற்கு திரும்புவதால் அவரை பார்க்க ரசிகர்கள் ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். அதே போன்று பத்து ஆண்டுகளுக்கு பிறகு CSK அணிக்கு அஸ்வின் திரும்பியிருக்கிறார். CSK அணியில் சடேஜா, அஸ்வின் மற்றும் நூர் அகமது என்ற மூன்று சுழல்பந்து வீச்சாளர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேகப்பந்து வீச்சில் பத்திரானா, சாம்கரன், கலீல் அகமது ஆகியோர் இருக்கிறார்கள். இன்றைய போட்டியில் மும்பை பிளேயிங் லெவன் வெளியாகியுள்ளது. இதில் Rohit Sharma, Ryan Rickelton, Tilak Varma, Suryakumar Yadav, Naman Dhir, Robin Minz, Mitchell Santner, Corbin Bosch, Mujeeb Rahman, Deepak Chahar, Karan Sharma, T A Satyanarayana Kumar bowled. அடுத்ததாக CSK அணியில் டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ruthraj Gaikwad, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், சிவம் துபே, Sam Curran, Ravindra Jadeja, M S Dhoni, Ashwin, Noor Ahmad, Pathirana, Khaleel Ahmed, Anshul Kamboj போன்றோர்கள் இன்றைய பிளேயிங் லெவலின் களத்தில் இறங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இரு அணிகளும் தலா ஐந்து முறை சாம்பியன் பட்டங்களை வென்று முன்னிலையில் இருக்கும் அணிகள் என்பதால் இன்றைய ஆட்டம் கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. மெகா ஏலத்திற்கு பிறகு இரு அணிகளும் பல்வேறு மாற்றங்களுடன் களம் காண உள்ளன. பெயருக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருந்தாலும் வழக்கம் போல் எம் எஸ் dhoni தான் அணியை வழிநடத்துவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி முதலில் விறுவிறுப்பாக ஆடினாலும் விக்கெட்டுகளை இழந்தாலும் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை கொடுத்து வந்தனர். ஆனால் CSK அணியின் பந்து வீச்சால் அவர்கள் பல இடங்களில் விக்கெட்டுகளை இழக்க நேர்ந்தார்கள். இதனால் இருபது ஓவர் முடிவில் நூத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு ஒன்பது விக்கெட் என்ற கணக்கில் ஆட்டமிழந்தார்கள். அடுத்ததாக நூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் CSK அணி பேட்டிங் செய்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, முதல் போட்டியிலேயே CSK அணியின் பவுலிங் பற்றியும் மும்பை அணியின் பேட்டிங் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.